நீங்கள் என் சகோதரர்கள், நீங்கள் என் நண்பர்கள் என்று உயிருக்குயிராக மேடையில் தோளில் கை போடலாம். ஆனால் நடைமுறையில், கல்வியில், வேலை வாய்ப்பில், மாண்பில் அங்கு வேறுபாடு இருக்கும்.
நம்ம அந்த கத்தோலிக்க கிறிஸ்தவத்துல அது இப்ப எப்படி இருக்கு?
அந்த கலையிலும் ஒரு ஹீரோ எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வதை பார்த்தால் தமிழ்நாட்டில் சரியான ஒரு ஹீரோ கமலஹாசன் மட்டும்தான். எப்படி பார்க்கிறீர்கள்? அது சரிதானே, நல்லது தானே, அதுக்கு அடுத்து அது வரும், தானாக வரும். அதற்கான தயாரிப்பில் கூட இப்பொழுது ஆயர்கள் இறங்கியிருப்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். இந்த அவர்ணத்தில் உள்ளவர்கள் தான் சாதி அற்றவர்கள்.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தினுடைய மூத்த குரு, எபிஸ்கோபல் விகார் ஆஃப் கிளர்ஜி என்று குருக்களின் பதிலாளியாக இருக்கக்கூடிய ஆரோக்கியநாதபுரத்தினுடைய பங்கு தந்தையாகவும் இருக்கக்கூடிய அருட்தந்தை ஞான பிரகாசம் அவர்கள். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஃபாதர், நீங்க ஒரு பாளையங்கோட்டை மறைமாவட்டத்துடைய ஒரு மூத்த குரு. இன்றைக்கு திருச்சபை பல சவால்களுக்கு இடையே இருக்குது. பல சவால்கள்னா எண்ணற்ற சவால்கள். ஒரு காலகட்டத்துல சில சவால்கள் மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு எல்லா விதத்திலையுமே நமக்கு சவால்கள் இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியமான சவாலானா நீங்க எதை கருதுறீங்க?
கடவுள் இந்த உலகத்தை மீட்டுக்கொள்ள வந்தார். எல்லா மக்களையும் தன்னுடைய சொந்த மக்கள் அப்படின்னு ஒரு உறவை ஏற்படுத்தினார். அதனாலதான் அப்பா தந்தாய் அப்படின்னு அழைக்கும். இப்ப இந்த சகோதர சகோதரிகளாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல, இருக்க வேண்டிய இந்த சமூகத்துல, அதான் இறை சமூகம், வேறுபாடுகள் இருக்கிறார். இந்திய நாட்டை பொறுத்தவரையில, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பிறப்பின் அடிப்படையிலேயே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. இது திருச்சபைக்கு ஒரு பெரிய சவால், அடிப்படையான ஒரு சவால். கடவுள் ஒருவரே, அவர் மூன்று வகையான ஆட்களாக மீட்பின் நிகழ்வுகளில் பங்கு பெற்றாலும் அவர் ஒருவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது சகோதர சகோதரிகளாக இருக்க வேண்டிய இது இருக்கின்ற ஒரு மக்கள் சமூகத்தை இந்திய நாட்டினுடைய பின்னணியில் வேதங்கள் சொல்லுகிறது, கடவுள் சொல்லுகிறார் என்றெல்லாம் சொல்லி பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி மனிதர்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு அடிப்படையான, அதிலும் குறிப்பானது என்று சொல்ல வேண்டும் என்றால், ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆணுக்கு பெண்ணை சரிநிகர் என படைத்தார்.
என்று சமத்துவத்தை, பெண் மாண்பை அவர் பெருமையாக பெண்ணிடம் பிறந்தவராக அவர் இருக்கின்றபடியினால் ஆண் பெண் சமத்துவத்தை திரு அவை உருவாக்குகிறது. இறை ஆட்சியில் அவ்வாறு இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் அது ஒரு பெரிய சவாலாகவே இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமூகத்திலும் நாட்டிலும் இருக்கிறது. அதுபோன்று இன்னும் ஒரு அடிப்படையானது பார்த்தால் பணக்காரன் ஏழை. இப்ப கடவுள் ஏழைகள் பால் இரக்கச் சார்புள்ளவராக பழைய ஏற்பாட்டிலிருந்து செயல்பட்டு புதிய ஏற்பாட்டிலும் அருமையாக இயேசு ஏழைகள் பால் ஏழைகளை நீங்கள் பேருவர் என்று சொல்வார். இப்ப பணக்காரர்கள் ஏழைகள் இந்த இடைவெளி விரிவாகி கொண்டேதான் செல்கிறது. ஏழைகள் வாழ்வது சமூகத்திலும் இந்த நாட்டிலும் பல நேரங்களில் திருஅவை கொஞ்சம் உதவியாக இருக்கிறது. அந்த வகையில் பணக்காரன் ஏழை அப்படிங்கிற ஒரு பிரிவும் இருக்கிறது. ஆனால் கடவுள் மக்களை பணக்காரன் ஏழை என்று பார்க்காமல் மக்களாக பார்க்கிறார். ஆண் பெண் என்று பார்க்காமல் பிரிக்காமல் அவர்களை ஒரே மானுடமாக பார்க்கிறார். பிறப்பினால் ஏற்றத்தாழ்வு அல்லது தீண்டத்தகாதவர்கள் காணத்தகாதவர்கள் என்றெல்லாம் சொல்வதை விட எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள், உரிமையின் மக்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த மூன்றும் இன்றும் சவாலாக இருக்கிறது. அன்றும் சவாலாக இயேசுவிடமே இயேசுவை சந்தித்தார். அதை நாம் பார்க்கலாம்.
ஓகே, நல்ல அருமையா சொன்னீங்க சாமி. இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆரம்ப காலத்துல இருந்த அந்த மனித வேறுபாடுகள், அதுல குறிப்பா நீங்க சொல்ல வர்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஜாதியை பத்தி சொல்ல வர்றீங்கன்னு நான் எடுத்துக்கிறேன். அந்த மனித வேறுபாடுகள்ல இன்றைக்கு அது சர்ச்சுக்குள்ள, இது இந்தியாவுல பிற மதத்துல இருந்து நம்ம வரும்போது அங்க இருந்த ஒரு விஷயம் இங்க வந்திருக்கு. அது சர்ச்சில் இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை விட இன்றைக்கு காலகட்டத்துல எப்படி இருக்கு சார்?
2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக இயேசு வாழ்ந்த காலத்தில், அதற்கு முன்னதாக எப்படியெல்லாம் வளர்ந்தார்கள், கடவுள் மீட்டுக் கொண்டார், நன்றி செலுத்தினார்கள், விழா கொண்டாடினார்கள் என்றெல்லாம் ஒரு இறை அனுபவம் இருக்கும். ஆனால் இயேசுவின் காலத்தில் அது எப்படி வளர்ந்து இருந்தது என்றால், யூதர்கள் கடவுளின் மக்கள், கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்கள் தூய்மையானவர்கள், ஆகவே அவர்கள் உயர்ந்தவர்கள் என்றும், கலப்பு இனத்தவர்களெல்லாம் தீண்டத்தகாதவர்கள் என்றும், சமாரியர்கள் தீண்டத்தகாதவர்கள், பிற இனத்தவர், யூதரை தவிர மற்ற இனமெல்லாம் பிற இனம், குறிப்பாக கிரேக்கம், இவ்வாறு இருந்தது. ஆகவே யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் ஏன் ஆண் என்றும் பெண் என்றும் கூட இருக்கக்கூடாது, கடவுளுக்குள் எல்லோரும் சமம் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் இயேசுவை மீட்பரை குற்றம் சட்டப்படி சாட்டி அவரையும் சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அந்த மூன்று வகையான கேட்டகரி இருக்குது, யூதர்கள், சமாரியர்கள், பிற இனத்தவர்கள். ரெண்டாவது பிற இனத்தவர் சொல்லணும், கடைசியில சமாரியர்கள் சொல்லணும். அதுபோன்று இந்திய சூழலில் பார்த்தீர்கள் என்றால் எஃப்சி, பிசி, பிசிக்குள்ள எம்பிசின்னு சேர்த்துக்கோங்க, எஸ்சி, எஸ்சிக்குள்ள எஸ்டியும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ மூன்று பிரிவாக இருக்கும். முதல்ல உள்ளவர்கள் சுத்தமானவர்கள் என்றும், இந்த மூன்று பிரிவில் கடைசியில் உள்ளவர்கள் அன்று போலவே தீண்டத்தகாதவர்களாகவும் இருக்கிறது. இந்திய பாரம்பரியத்தில் பார்த்தால் மற்றெல்லாம் ஒரு பிசி. இவர்கள் இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கொண்டவர்களாக பார்க்கப்படுகிறது. எதிர்த்தவர்களெல்லாம் தீண்டத்தகாதவர்களாக விலக்கப்படுகிறது. கடவுளே சொல்லியிருக்கிறார் என்று வேதங்கள் சொல்லியிருப்பதாக சொல்லுகிறார். குறிப்பாக மனு தர்மம் இந்த மூன்று பிரிவை மிக தெளிவாக கருதுகிறது. ரிக், யஜுர், சாம, அதர்வன இந்த நான்கு வேதத்தை சொல்வார்கள். ஐந்தாவது வேதம் ஒன்று இருக்கிறது, அது நாட்டிய சாஸ்திரம். அது நாடகத்தை பற்றி, கலையை பற்றி சொல்வது. அந்த கலையிலும் ஒரு ஹீரோ எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வதை பார்த்தால் தமிழ்நாட்டில் சரியான ஒரு ஹீரோ கமலஹாசன் மட்டும்தான். பின்புதான் அது மாறுகிறது, இன்று மாறி வருகிறது. கலை துறையில் எல்லாமே மாறி வருகிறது. அடுத்தது பெண்கள் மொத்தத்திலேயே அவர்கள் மனிதர்களாக கருதப்படாமல் வேறு விதமான கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மக்களில் இடைநிலையாளர்கள், கடைநிலையாளர்கள். அந்த சிவகங்கையில கடைசியில கூட கடையர் அப்படின்னு இருப்பதாக நான் கேள்விப்படுறேன். கடைசியில இருக்கிறவங்க கடையர், முதல்ல இருப்பவங்க முதலி அப்படின்னு அந்த பேர்லயே வந்து இருக்கும். மற்றதெல்லாம் ஊடால இருக்கும். ஆனா நான்கு வர்ணம் சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அந்த வர்ணம் பிராமணாஸ், சத்ரியாஸ், வைசியாஸ், சூத்ராஸ். எல்லாருமே சூத்திரர்கள் இருக்கிறாங்க போலன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க சமூகத்துல அது. ஆனா அவர்கள் சொல்லியிருப்பது ஐந்தாவது அவர்ணம் என்று சொல்கிறார். இது வர்ணம், அது அவர்ணம். இந்த அவர்ணத்தில் உள்ளவர்கள் தான் சாதி அற்றவர்கள், அல்லது ஒரு மாதிரி கொச்சையா பேசணும்னா சாதி கெட்டவர்கள். நாலு வர்ண ஜாதி மிக்ஸ் ஆனா அவங்க என்ன ஜாதின்னு கேட்கிறாங்க, அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளை என்னன்னு. அதுதான் சாதி கெட்டது, சாதி அற்றது அப்படின்னு சொல்றாங்க. இது அஞ்சாம் அவர், பஞ்சமர், தீண்டத்தகாதவர் அப்படின்னு பேசுறாங்க. காந்தியடிகள் வரும்பொழுது ஹரிஜன் அப்படின்னார். ஹரினா காட், ஜன்னா ஜனம், கடவுளின் மக்கள். அப்ப அவங்க யாரு? அவங்க ஒரு கடவுளின் மக்கள், இவங்க ஒரு கடவுள். அப்ப உலகத்துல இந்தியாவுல சொல்லணும்னா பாலிதேயிசம் இருக்கிறது. பாலிதேயிசம் என்றால் பல கடவுளர் கொள்கை. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய சரியான ஒன்று மோனோதேயிசம், ஒரே கடவுள் கொள்கை. இது கிறிஸ்டியானிட்டி வழியாக அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த தந்தை மகன் தூய ஆவி வழிபாடு ஒரு கடவுள் தான் அப்படின்னு. இஸ்லாமியர்கள் கூட தொடக்கத்திலிருந்தே இந்த இணையாக வளர்ந்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அவர்கள் லா இலாஹா இல்லல்லா என்று அவர்கள் அறிக்கையிடுகிறார். ஒரே கடவுள் தான், அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று அந்த லா இலாஹா இல்லல்லா என்ற சொல் சொல்லுகிறார். அதுபோன்று இந்தியாவில் பார்த்தால் இந்து மதம் என்று சொல்கிறார்கள். இந்தியாவில் பிறந்த மதம் இந்து மதம். அந்த வகையில் கிறிஸ்டியானிட்டியும் இஸ்லாமும் இந்தியாவில் பிறந்த மதம் அல்ல, அது வெளிநாட்டிலிருந்து வந்த மதம் தான். அப்ப இந்தியாவில் பிறந்த மதம் சைவமும் வைணவமும் ஒரு கடவுள் கொள்கையும் மும்மூர்த்தியையும் தான் சொல்லுகிறது. அப்படி என்றால் தொடக்க காலத்தில் சாதியும் இல்லை, மதமும் இல்லை. தொடக்க காலம் என்று நான் சொல்வது முதல் நூற்றாண்டு. சாதியும் இல்லை, மதமும் இல்லை. பௌத்தமும் சமணமும் இருந்தது. அது கடவுள் கொள்கை இல்லை, ஆகவே அது மதமும் இல்லை. ஆனால் மதம் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. ஏன் மதம் இல்லை? கடவுள் கொள்கை இல்லை, அதனால் அது மதம் இல்லை. மதம் பின்னால் சைவ மதம், வைணவ மதம் இந்த மண்ணில் தோன்றியது. அன்பே சிவம். அதற்கான அடையாளங்கள் மும்மூர்த்தி கடவுளை அவர்கள் பிரசன்னப்படுத்துவார்கள். இந்த வகையில் இது வெளிநாட்டிலிருந்து வந்தாலும் ஒரே கடவுள் கொள்கை மும்மூர்த்தியம் தான் சொல்லும். இத்தகைய கடவுள் கொள்கை இருக்கின்ற பொழுது எந்த கடவுள் 4 வர்ணத்தை படைத்தார்? அவர்ணம் என்று எந்த கடவுள் சொன்னார்? ஆனால் இந்த தர்மத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தர்மத்தை கூட ஆட்சியில் கொண்டு வருவோம் என்றெல்லாம் கூட சொல்லுகிறார்கள். அது எப்படி மானுட தர்மம் இல்லை? மனு தர்மத்தில் மானுட தர்மத்தை பார்க்க முடிவதில்லை. ஏனென்றால் வேறுபாடை காட்டுகிறார்கள். அதை ஆட்சிக்கு கொண்டு வருவதில் எப்படி சரியாக இருக்க முடியும்? இப்ப இந்த
சமீப நீங்க அந்த ஹிஸ்டரிய, மனு தர்மம், சாதியை பத்தின அந்த வேரெல்லாம் சொல்லிட்டு வர்றீங்க. நான் இப்ப உங்கள்கிட்ட வச்ச கேள்வி என்னன்னா, நம்ம இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவத்துல அது இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் தான்.
எஸ் கரெக்ட். நீங்க ஞாபகப்படுத்துறது கரெக்ட். நான் நிறைய சொன்னாலும் இது குறிப்பாக சொல்ல வேண்டும். அதில் நான் சொல்லக்கூடியதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தனியாக கிறிஸ்தவம் இருக்க முடியாது இந்தியாவில். அப்ப இந்தியாவில் தான் கிறிஸ்தவம் பரவுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது இந்தியாவை உள்வாங்கும். அதை உள்வாங்குவதா கிறிஸ்தவம் இந்துத்துவத்தை உள்வாங்கியதா என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது பிரித்து பார்க்க முடியாமல் இன்று திரு அவையில் தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, விரும்பியோ விரும்பாமலோ அந்த சாதியம் இருக்கிறது. கிறிஸ்தவத்தில் சாதியம் இருக்கிறது.
இன்றளவும் தொடருது அப்படின்னு வெளிப்படையா இருக்குதா, இல்ல முன்னாடி இருந்த இறுக்கத்தை விட அந்த இறுக்கம் தளர்ந்திருக்கா?
ஆமா, இருக்கிறது. என்ன சொல்கிறேன், இந்தியாவினுடைய தத்துவத்தின்படி, ஆட்சி முறைமையின்படி, அம்பேத்கர் சமத்துவத்திற்காக சட்டங்கள் எழுதியபடி கூட நீங்கள் பார்க்கின்ற பொழுது எஸ்சிக்கான ரைட்ஸ் இருக்கிறது, பிசிக்கான ரைட்ஸ் இருக்கிறது, எஃப்சிக்குரிய அந்த சட்டத்திட்டங்களும் தெளிவாக இருக்கு. சமமாக வாழ்வதற்கும் எல்லோரும் கல்வி கற்று வேலை வாய்ப்பை பெற்று பொருளாதாரத்தை ஈட்டி மாண்புடன் வாழ்வதற்காக அவர் சட்டம் எழுதியிருக்கிறார். அப்ப அவர் இருக்கின்ற பொழுது இந்த வேறுபாடு இருந்தது தானே.
ஆமா.
அதே போன்று இன்றும் நான் சொல்வேன், அதை நவீன தீண்டாமை என்று சொல்வேன்.
ஆ ஆ
சரிதானா? நவீன தீண்டாமை என்பது என்னன்னா, அந்த காலத்துல இது உங்களுக்கு கலையில சொன்ன ரொம்ப ஈஸியா புரியும். அந்த காலத்துல எம்ஜிஆர் வந்து ஹீரோ, நம்பியார் வந்து வில்லன்.
ஆ
உடனே வில்லன் வந்து அப்படி வருவார். நாட்டிய சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது போன்ற வில்லன் தான் நம்பியார்.
ஆ ஆ
அப்ப என்ன சொல்லி இருக்கிறது?
ஆ
அவர்கள் கட்டையாக இருக்க வேண்டும், பார்ப்பதற்கு விகாரமாக இருக்க வேண்டும், அவர்கள் கருப்பாக இருக்க வேண்டும், பல்லு கொஞ்சம் நெத்து முத்துமாக இருக்க வேண்டும், இவர்கள் வில்லன் ஆக்டுக்கு பொருத்தம் என்று நாட்டிய சாஸ்திராவில் எழுதப்பட்டுள்ளது. பரதமுனி எழுதியிருக்கிறார். ஆகவே அதற்கேற்ற ஒரு வில்லன் ஒரு ஹீரோ அப்படின்னு அந்த இருக்குது. நான் நவீன தீண்டாமை பற்றிக்காக நவீன வில்லன் நவீன ஹீரோ பார்த்தால் இப்ப ரகுவரன், பிரகாஷ் ராஜ் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோவோட நல்லா இருப்பாங்க, ஹீரோவோட அட்ராக்ஷனா இருப்பாங்க.
ஆ ம் பிரகாஷ்ராஜ்.
ஆனா வில்லத்தனம் பண்றது கடைசியில தான் எல்லாருக்கும் வந்து தெரிய வரும். அது ஒன்று. நீங்கள் என் சகோதரர்கள், நீங்கள் என் நண்பர்கள் என்று உயிருக்குயிராக மேடையில் தோளில் கை போடலாம். ஆனால் நடைமுறையில் கல்வியில், வேலை வாய்ப்பில், மாண்பில் அங்கு வேறுபாடு இருக்கும்.
தீண்டாமை வேறொரு வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஆடையை போட்டு மறைப்பது நவீன தீண்டாமை என்பது. தீண்டாமை இருக்கும், ஆனால் அது வெளியில தெரியாது.
சாமி, ஒரு நீண்ட உரையாடலா இதெல்லாம் நம்ம சாதி குறித்து பேசிட்டோம். சர்ச்சில் சாதி இருக்கு, சாதிய தீண்டாமை இருக்குங்கிறத நிறைய பார்த்துட்டோம். இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நீங்க சவால்கள்ல 3 சொன்னீங்க. அதுல குறிப்பா இப்ப போப் பிரான்சிஸ் அவர்கள் வரும்போது ஒரு பெரிய ஒரு மாற்றம் தெரிஞ்சது. அது வந்து இந்தியாவுக்கான ஆயர்களுடைய, அதுலயும் குறிப்பா தமிழகத்தினுடைய ஆயர்களுடைய அப்பாயின்மெண்ட்ல கூட அதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கெல்லாம் காரணமா இருந்தவரை இன்னைக்கு போப்பா இருக்கிற போப் லியோ 14ஆம் லியோ தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படிதான் தகவல். ஏன்னா அதுக்கான பொறுப்புல அவர் தான் இருந்திருக்கிறார், அந்த கர்டினலா அவர் தான் இருந்திருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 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 குரல் இந்த சைடுல இருந்து விளிம்பு நிலை மக்கள்ல இருந்து எங்களுக்கு ஆயர்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு ஒரு குரல் வருது. இன்னொரு பக்கம் அவங்களுடைய நியமனங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த விளிம்பு நிலை மக்கள் மீது ஆர்வம் கொண்ட அவர்களுக்காக இயங்கக்கூடிய, அவர்கள் மீது கரிசனம் கொண்ட, ஆனா அந்த விளிம்பு நிலை மக்கள்ல ஒருத்தரா இல்லாத அவங்களுக்காக வாழக்கூடியவர்களா நிறைய பேரை அப்பாயின்மெண்ட்ல சொல்ல முடியும். நான் இது வரைக்கும் சந்திச்ச ஆயர்களையும் அவர்களை பேட்டி எடுத்த விதத்திலையுமே அந்த மாதிரியான ஆயர்களை தான் நான் பார்த்துருக்கிறேன், பார்த்துக்கிட்டும் வரேன். அந்த அப்பாயின்மெண்ட்ஸை தான் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பெரிய மாற்றமா திருச்சபையில பார்க்கப்படுது. இது உண்மையிலேயே அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு பலன் அளிக்குமா சாமி? ஏன்னா அடிப்படையில இன்னமும் அங்கிருந்து கிளம்புற குரல் என்னன்னா, எங்கள்ல இருந்து இல்லையே, எங்கள்ல இருந்து 2000 தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் வருது. ஆனா அந்த கரிசனத்தோட வரக்கூடிய ஆயர்களை நியமனம் பண்ணிருக்கிறதாக சொல்லப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரிதானே, நீங்களே அருமையா சொல்லிட்டீங்க. அதாவது இறையாட்சியை கட்டி எழுப்ப வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும். அப்போ காலம் நெருங்கிவிட்டது, கடவுள் அரசு வந்து விட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று இயேசு கிறிஸ்துவை இறையாட்சியை பற்றி தான் நற்செய்தி அறிவிக்க வந்தார். அதற்காக மக்களை அறிவித்து தயார்படுத்தி பயிற்சி கொடுத்து திருஅவையை நிரந்தரமாக ஏற்படுத்தினார். தூய ஆவியினுடைய அருள் பொழிவு பெற்று இயேசுவினுடைய இடத்தில் பேதுரு தொடங்கி இன்று வரை திருத்தந்தையர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்த நிலையில் ஆயர்கள் உலகமெங்கும் இன்று இருக்கிறார்கள். ஆயர்களோடு இணைந்த நிலையில் இரண்டாம் தரமான அந்த குருத்துவத்தில் அதை நிறைவு செய்கின்ற வகையில் குருக்களாகிய நாங்கள் இருக்கிறோம். மண்ணின் மைந்தர்கள் என்ற ஒரு விழிப்புணர்வு வருகின்ற காலத்தில் இந்தியாவில், தமிழ்நாட்டில், அந்தந்த மறை மாவட்டத்தில் அவர்களை குருக்களாக இறை அழைத்தல் செய்தார்கள். அதன் பின்பு அவர்கள் உயர் பொறுப்பிலும் ஆயர் பொறுப்பிலும் இருக்க வேண்டும் என்று விரும்பி அந்த எழுச்சி வந்தது. உடனே அதையும் வந்து திருஅவை அந்த தூய ஆவியானவர் அதை அந்த குரலை கேட்டு அதை செயல்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வரிசையில் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் நாம் எதிர்பார்த்த மாதிரி நடக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு முழுமையான ஒரு நிறைவான ஒரு புரிதலாக இருக்க முடியாது. ஆகவே காத்திருக்க வேண்டும், பொறுத்திருக்க வேண்டும். அந்த மாற்றம் புளிப்பு மாவாக சிறிய மாற்றமானது நிறைவை வந்து கொண்டு வரும். அதுல நீங்க சொன்ன ஸ்பெஷல் நோட் என்ன அப்படின்னா, அவர்களில் அந்த எண்ணிக்கை அடிப்படையில் வரவில்லை என்றாலும் அவர்களுக்கான கரிசனையோடு உழைக்கக்கூடியவர்களை தூய ஆவியானவர் தேர்ந்து கொண்டார் என்று இருக்கிறது. அதை எப்படி பார்க்கிறீர்கள்? அது சரிதானே, நல்லது தானே. அதுக்கு அடுத்து அது வரும், தானாக வரும். அதற்கான தயாரிப்பில் கூட இப்பொழுது ஆயர்கள் இறங்கியிருப்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அதை முறையாக பயிரை வளர்த்து அதற்கு உரிய நேரத்தில் அத்தகைய பொறுப்புகளை வந்து வழங்குவார்கள் என்பதை பார்க்கிறோம். இதில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்னும் மக்களை அனைவரையும் மதித்து அவருடைய கருத்தை கேட்டு இந்த சினடாலிட்டி கூட்டு ஒருங்கியக்க திருஅவை என்று சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதரையும் மதிக்க வேண்டும், கருத்துக்களை கேட்க வேண்டும் எல்லாம் தொகுத்து அத்தகைய கூட்டத்தை நடத்துகின்ற பொழுதுதான் இத்தகைய மாற்றம் வந்திருக்கிறது என்று நீங்கள் தொடக்கத்தில் சொன்னீர்கள். எபிஸ்கோப்பல் விக்கர் ஃபார் கிளர்ஜி, தமிழ்ல வந்து குருக்களுக்கான ஆயரின் பதிலால்.
ஆயரின் பதிலால், நீங்க முதல்ல குருவின் பதிலால் சொன்னீங்க.
ஆயரின். ஆமா.
அப்ப அது எப்படி வருகிறது என்றால், Episcopal vicar for clergy, episcopal vicar for religious, episcopal vicar for lay people, இப்படி மூன்றை வழங்கலாம் என்று திருத்தந்தை சொல்லி சென்னை ஆயர், எங்களுடைய ஆயர், இன்னும் ஒரு சில ஆயர்கள் இந்த பொறுப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த வளர்ச்சி. காலத்திற்கு ஏற்றாற் போல மக்களின் குரலில், சமத்துவத்தில், விளிம்பு நிலையில் இருப்பவர்களை மையத்துக்கு கொண்டு வருகின்ற பாணியில் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அளவுகோலில் நாம் அவசரப்படுவதும் இந்த குறுகிய காலத்தில் நாம் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று ஒரு அவநம்பிக்கை அடைவும் தேவையில்லாத ஒன்று.
கண்டிப்பா
நிச்சயமாக எல்லாமே நடக்கும் நலமாக.
கண்டிப்பா
சமத்துவமும் மாண்பும், the inclusive building inclusive church என்று சொல்வார்கள். அந்த அனைவரையும் உள்ளடக்கிய திருச்சபை என்பது வளர்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் பங்கேற்கின்ற திருச்சபையாக இப்பொழுது வளர்கிறது.
கண்டிப்பா.
குருக்கள் சார்ந்த, ஆயர் சார்ந்த திருவையாக மட்டும் இல்லாமல் மக்கள் பங்கேற்கின்ற திருச்சபை.
நீங்க சொன்ன மாதிரியே முன்னாள் போப் பிரான்சிஸ் அவர்கள் சொன்ன அந்த கூட்டறிஞர் சனடல் சர்ச் அப்படிங்கிறதனுடைய அந்த அந்த வார்த்தையினுடைய பலன் வந்து நம்ம தமிழகத்திலேயே நம்மளால பார்க்க முடியுதுங்கிறத நீங்க சொல்றதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன், எனக்கும் தெரிஞ்ச அளவுல.
சினடல் சர்ச். ஆமா.
சாமி, இன்னொன்னு, இந்த நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவத்துக்கு இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலா நீங்க இதை ஏத்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்திருக்க பங்குல கூட அதை நீங்க அனுபவிக்கலாம். பிரிவினை சபைக்கு போற கத்தோலிக்கர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கா நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு. இன்னைக்கு சர்ச்சு, கத்தோலிக்க திருச்சபை ஒரு மாற்றத்திற்கு உள்ளாகுது. கூட்டறிஞர் திருச்சபை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள பொதுநிலையினருடைய பங்களிப்போட பொதுநிலையினர் எல்லா இடத்துலயுமே இன்றைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமா கோட்டப்பாளையம் மாதிரியோ ஆரன்கண்டிகை மாதிரியோ சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிளம்பினாலும், சமத்துவத்துக்கு எதிரான, கிறிஸ்தவத்துக்கு எதிரான அந்த மாதிரியான பிரச்சனைகள் கிளம்பினாலும் கூட அங்க திருச்சபை வந்து சமத்துவத்தோட நிக்குது, நம்ம கண்கூடா பார்க்க முடியும். இதற்கு முன்னாடி சமத்துவத்துக்கு எதிரான என்னதெல்லாம் பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு கோட்டப்பாளையத்துல அங்க ஒரு தவறு நடக்கும்போது அந்த ஆயர் அதை கண்டிக்கிறார், அந்த மக்களுக்கு எதிராக சொல்றார், நீங்க சமத்துவத்தோட தான் இருக்கணும், நீங்க அப்படி வந்தாதான் நான் பூசைக்கு வருவேன்னு அந்த ஆயர் சொல்றார். ஆரன் கண்டிகையில அங்க ஒரு தவறு நடக்கும்போது அந்த ஆயரும் அதே சொல்றார், நீங்க சமத்துவத்தோட இந்த ஆலயத்துல நீங்க பங்கேற்றீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க சமத்துவம் இல்லாம தனியா போனா அதை ஒற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சிக்குரியதா இருக்கு. அப்படின்னா என்னன்னா, அந்த கூட்டறிஞர் திருச்சபையில அனைவரும் இணையணும், சமத்துவத்தோட எல்லாரும் இணைந்ததா நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரிதான் பொதுநிலையினருடைய பங்களிப்போட திருச்சபை செயல்படணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்மள்ட்ட இருக்கு. அப்படி வந்திருக்கிற நாம இந்த திருச்சபை இருக்கும்போது இங்க இருக்கிற நமது சகோதரர்கள்லாம் பிறப்பால கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் இங்கேயே கல்லறைக்கும் இங்கதான் வராங்க. ஆனா அவர்களோட வழிபாட்டு முறைகள் எல்லாம் போய் பிரிவினை சகோதரர்களோட அவங்களுடைய அந்த இன்றைக்கு அது வந்து நம்ம பல விஷயங்கள்ல பாக்குறோம். பாடல் பாடக்கூடியவர்களாகவும் ஒரு சிங்கர்ஸாகவும் நடனம் ஆடக்கூடியவர்களாகவும் இருக்கிற அந்த மோகத்துல போய் உளறாங்க. இதை தீர்ப்பதற்கு திருச்சபை என்ன மாதிரியான முடிவெடுக்குதுன்னே தெரியல. ஏன்னா ஆயர் பேரவை அதை குறித்து ஒரு வலுவான ஒரு தீர்மானம் போட்டதாகவோ இல்ல அதற்கு எதிரான ஒரு கருத்தை எங்கேயாவது பதிவு பண்ணதாகவோ என் அறிவுக்கு எட்டின இடத்துல இல்ல. இல்ல அது தவறு அப்படின்னா நீங்க இங்க எனக்கு சுட்டி காட்டலாம். அந்த சவாலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஸ், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நம்முடைய மக்கள் வந்து புரிதலிலே இன்னும் வளர்ச்சி வந்து தேவைப்படும். நான் மேலிருந்தும் பார்க்கிறேன், மக்கள் சார்பிலையும் பார்க்கிறேன்.
ம் ம்
அப்போ அமைப்பு சார்ந்து பார்த்தோம்னா உலகளாவிய விதத்தில் கடவுள் உருவாக்கிய ஒரே திருச்சபை தாய் திருச்சபை கத்தோலிக்க திருஅவை தான்.
ம் ஆ
அவர் விண்ணகம் சென்று தூய ஆவியை அனுப்பி மாதா தலைமையில திருத்தூதர்கள் இருக்கும் பொழுது பெந்தேகோஸ்தே நாள் வந்து அதுலதான் திருச்சபை தொடங்குகிறது.
ம்
ஒரே திருச்சபை தான் இயேசு உருவாக்கிய திருச்சபை.
ஆ ஆ
மாதா இயேசுவை பெற்றெடுத்தது போலவே தூய ஆவியால் இந்த திருச்சபையும் பெற்றெடுத்திருக்கிறாங்க.
ஆ
அப்படி இருக்கின்ற திருச்சபையில மாற்று கருத்து வரும் பொழுது அவங்களை எதிர்ப்பாளர்கள் என்றே சொல்லி புரொட்டஸ்டன்ட்ஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் முத முதல்ல வந்திருக்கும்.
ஆ ஆ கண்டிப்பா.
எதிர்ப்பாளர் இது எங்க வந்திருக்கும்?
ஆ ஆ
வெளிநாட்டுல தான் இது வந்திருக்கும். அப்ப இந்தியாவுக்கே வெஸ்டர்ன் கிறிஸ்டியானிட்டி வரும்போது உங்களுக்கு 15வது நூற்றாண்டுல தான் வருது.
ம்
அப்ப 15வது நூற்றாண்டுல வரும்போது Catholic, Protestants, any other denominations என்று அங்கேயே இருக்கிறது, மேல் நாட்டிலே இருக்கிறது.
ம் ம்
அவர்கள் அப்படியே வந்து அவங்கவுங்க ஸ்பான்சர்ஸ் கொடுக்கும் பொழுது இந்த சர்ச்சஸ் தொடங்கும் போதே வேறுபாடோட தான் தொடங்கும்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐ, சிஎன்ஐ,
ஆ ஆ
அப்ப Pentecostal churches, Assembly of God, இந்த அப்படி சிஎஸ்ஐ சர்ச் இதெல்லாம் உள்ளடக்கிறது.
ah ஆ நிறைய. ஆ ஆ ஆ ஆ
இந்த கேட்டகரிஸ் இவ்வளவுதான் கேட்டகரிஸ் இருக்கும். இது அதர் தென் கேத்தலிக்ஸ்.
ஆ
கேத்தலிக் என்றாலே யூனியன் ஆஃப் சர்ச்சஸ்.
ஆ
நீங்க எல்லா வகையான மாற்று கருத்தையும் உள்ளடக்கி ஒரே திருச்சபைன்னு சொல்றதுதான் கேத்தலிக்.
கண்டிப்பா.
ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபை அதுதான். இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா அது அதுக்கு ஒரு ஸ்பான்சர் இருக்கிறாங்க. பென்டெகோஸ்டல் சர்ச்சஸ் அது எவ்வளவு அருமையான வார்த்தை. அதுல இருந்தா சர்ச்சே தொடங்குதுன்னா இன்றைக்கு இருக்கிற பென்டெகோஸ்டல் அந்த பீப்புள், அந்த டினாமினேஷன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பைபிளையே முழுமையாக அவர்கள் படிக்காமல் இருக்கிறார், விளக்கம் தெரியாமல் இருக்கிறார்கள், தெரிந்தவர்களை குறை சொல்லுகிறார்கள், ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்
இது எதுக்கு சொல்றோம்னா உங்களுக்கு புரிய முடியாத ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. புதிய மொழிபெயர்ப்பு என்று விவிலியத்தை தூய குருத்துவ பவுல் குருத்துவ கல்லூரியில் ஃபார் எரோனிமஸ் இன்டர்நேஷனல் தியோலஜியன்ஸ் அவங்க எல்லாம் அவ்வளவு அருமையான ஒரு கிஃப்ட் பொக்கிஷம். அவர்கள் படித்து ஆய்ந்தறிந்து உருவாக்கும் பொழுது அதர் சர்ச்சஸ் 7 சபையை கூட்டி அந்த ஒருங்கிணைந்த மொழிபெயர்ப்பு தான் இந்த திருவிவிலியம், புதிய தமிழ்.
It is not holy Bible அப்படின்னு அவங்க யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஏற்கனவே இந்த பைபிளை பயன்படுத்தின கத்தோலிக்கர்கள் புதிய மொழிபெயர்ப்பை அவர்களுக்காக ஏற்றுக்கொண்டு நாங்கள் பயன்படுத்துகிறோம். பட் அவர்கள் அதை பயன்படுத்துவதில்லை. அங்கேயே அவர்களுடைய எண்ணங்களே பிரிவினையான எண்ணம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்க. அதற்கு மேலும் பிராக்டிகலா நீங்க கேட்டதுனால நம்மளும் உள்நோக்கி ஒரு பயணம் பார்க்கிற பொழுது குருக்கள் மக்கள் நிலைக்கு இறங்கி வந்து அவர்களுக்கு தனி கவனம் செலுத்தி அவர்களுக்காக ஜெபித்து நற்செய்தி அறிவித்து வாழ்ந்தால் எவரும் போக மாட்டார்கள். மாறாக வெளியிலிருந்து நிறைய பேர் உள்ளே தான் வருவார்கள். இந்த கவனம் சற்று குறைந்து விட்டதோ என்னமோ சூழ்நிலையோ எழுச்சியோ பலவாறு புரிதல் இருக்கும். ஆதலால் அவர்கள் ஏழையாக இருப்பவர்கள், பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏழைகள், சமூகத்தில் கண்டுகொள்ளப்படாதவர்கள், எங்களுக்கு மரியாதை எல்லாம் கிடையாது கேத்தலிக் சர்ச் அப்படின்னு நினைக்கிறவர்கள், இவர்களெல்லாம் அப்படி சின்ன சின்ன டீம் டீமாக வெளியில போறதை பார்க்கணும். ஒரு குருவானவர் அவர்கள் மீது தனி கவனம் செலுத்தி வாழ்ந்து பாருங்கள் என்றால் அவர்கள் எல்லோரும் திரும்பி வந்து விடுவார்கள்.
அப்ப இதை
அதுபோக புதியவர்களும் வருவார்கள்.
எளிதாக அதை வந்து சரி பண்ணலாம்னு சொல்றீங்க.
ஆமா, இது வந்து ஆய்வும் நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலும் சொல்லுகிறேன், நடைமுறையில் பிராக்டிக்கலாவும் நான் வந்து சொல்லுகிறேன். கேத்தலிக் சர்ச் பெரிய சர்ச், அது வந்து உலகத்துல முழுக்க அது இருக்கிறதுனால அந்த சர்ச் வந்து தனி கவனம் செலுத்துவதில் சில சமயத்துல கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கலாம். அதை கோபித்து கொண்டு தனி கௌரவமாக வைத்துக் கொண்டு பிரிந்து செல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரே கடவுளை அவர்கள் நம்ப வேண்டும். மும்மூர்த்தி, அதாவது ட்ரினிட்டி காட், மூவர் இறைவனை அவர்கள் நம்ப வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் சொல்கின்ற இந்த வாதத்தை பாருங்கள். ஏன் அவர்களுக்கும் சொல்லுகிறேன், கத்தோலிக்கர்களுக்கும் நான் சொல்லுகிறேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை, அந்த ஜெபத்தை நான் 1 மணி நேரம் விளக்கினேன். ஆஹா, இப்படி இருக்குதா, அதை ஜெபிக்க வேண்டும். அது என்ன நீங்க அந்த ஜெபம் பண்றீங்க, அது ஜெபமே கிடையாதுன்னு பிற சபைகள் சொல்லும் போது, இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம் ஜெபமே இல்லையா? அருள் நிறைந்த மரியே என்று நாம் வாழ்த்துகின்ற பொழுது இறை வார்த்தையின்படிதான் அந்த ஜெபம் கட்டமைக்கப்பட்டுள்ளது.
கண்டிப்பா.
ஒரு பாஸ்டரை நம்பி நம்ம வேண்டுதலை செலுத்தலாம், மரியாள்கிட்ட நம்ம வேண்டுதலை செலுத்தக்கூடாதா? அவங்க நல்லவங்க இல்லையா, முக்கியமானவங்க இல்லையா? அவ்வளவுதான். மரியாள் கடவுள் அல்ல, ஆனால் கடவுளையே பெற்றெடுத்த தாய், கடவுளின் தாய்.
கண்டிப்பா.
அந்த உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஓகே.
இவ்வாறு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் கத்தோலிக்கர்கள் பிடித்து இழுக்க மாட்டார்கள். அவர்கள் பெரும்பாலும் கத்தோலிக்கர்களைத்தான் பிரிவினைக்காக இழுக்கிறார்கள்.
கண்டிப்பா.
கத்தோலிக்கர்களும் கத்தோலிக்க உண்மையை அறிந்திருந்தால் அவர்கள் செல்ல மாட்டார்கள். உயர் அதிகாரி என்று நீங்கள் நினைக்கிற ஆயரும் குருக்களும் மக்களோடு இணைந்திருக்கையில் எவரும் பிரிய முடியாது, பிரிய மாட்டார்கள்.
நிச்சயமா.
அது வெகு விரைவில் வரும். ஏதோ ஒரு சில பிரிவுகள் நடந்திருக்கும். ஆனால் மீண்டுமாக அனைவரும் ஒன்றிணைவர் என்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை.
கண்டிப்பா அப்படி நடக்கணும்னு நம்புறோம்.
வந்து விட்டதாமா, வந்துடும், வந்துவிடும், வந்துவிட்டது.
சாமி, இப்ப